ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிச்சு வாழ்த்துதடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஏழைகளை ஏச்சதில்லே முத்துமாரி, நாங்க ஏமாத்து பொழைச்சதில்லே முத்துமாரி. ஏழைகளை ஏச்சதில்லே முத்துமாரி, நாங்க ஏமாத்து பொழைச்சதில்லே முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு உண்டு முத்துமாரி. மகராசன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேணும் கோட்டை ஏறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே, அம்பிகையே ஈஸ்வரியே, முத்துமாரி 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 முத்துமாரி. இன்று போல என்றும் வாழ்க எங்கள் வீட்டு பொன்மகளே, வாழை கன்று போல தலைவன் பக்கம் நின்றிருக்கும் குலமகளே.
ஆமாம், மகமாயி மாரியாத்தா எல்லோரும் நல்லா இருக்கணும்மா. எல்லாத்தையும் நீ தான் காப்பாற்றணும்.
அந்த மாரியாத்தா புண்ணியத்தில் உங்கள் 60ஆம் கல்யாணம் நல்லபடியாக நடந்தது. இன்னைக்கு இருக்கிற சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லோருக்கும் நிலைச்சிருக்கணும்னு அந்த ஆத்தாவை நான் வேண்டிக்கிறேன்.
ஆமாண்ணா, நீங்களும் அண்ணியும் இந்த ஊர் உலகத்துல எவ்வளவோ கஷ்டப்பட்டு பெரிய மனுஷன்ற பேரும் புகழையும் அடைஞ்சிருக்கீங்க. அந்த பேரும் புகழும் என்னைக்குமே உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னு அந்த மாரியாத்தாவை நானும் வேண்டிக்கிறேன்னா.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்த ஆண்டவன் எல்லா நேரத்துக்கும் ஒரே மாதிரி தான் கொடுப்பாங்க. கொடுக்காமல கண்டிப்பாக இருக்கவே மாட்டார். அந்த கடவுள் நமக்கு எப்பயும் கூடயே இருப்பார்.
சரி சரி, நீங்கள் எல்லாரும் போய் சாப்பிடுங்க. நான் கொஞ்ச நேரம் என் மனைவி மக்களோட ஜாலியாக பேசிட்டு வரேன்.
அண்ணே வாங்கண்ணே, நம்ம போய் சாப்பிடலாம். அத்தையும் மாமாவும் அவங்க மகளையும் மகளையும் கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு வரட்டும்.
ஆமாம்மா, அவங்களுக்கு இன்னைக்கு இந்த மருமகனும் இந்த மருமகளும் தேவையில்ல, அவங்க மகனும் மகளும் மட்டும் இருந்தால் போதும். வாமா நாம போகலாம்.
டேய் மோகன், என்னடா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற? ஒரு விசேஷம்னா எந்த தாய் தந்தையா இருந்தாலும் தன் பிள்ளைங்க கூட இருக்கட்டும்னு தாண்டா நினைப்பாங்க.
ஆளாளுக்கு இப்படி மச மசன்னு பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வாங்க எல்லாம் சாப்பிட போலாம்.
அப்பா, அந்த ஆண்டவன் எங்களுக்கு இன்னும் எத்தனை ஜென்மம் கொடுத்தாலும் அத்தனை ஜென்மத்திலையும் நீங்க தான்ப்பா எனக்கு அப்பா, நீங்க தான்ப்பா எனக்கு அம்மா.
ஆமாப்பா, தாய் சிறந்த கோயிலும் இல்ல, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு அவ்வை சொன்ன மாதிரி நீங்களும் அம்மாவும் தான் எங்களுக்கு மிகப்பெரிய உலகம் இல்ல மம்மி?
ஆமாம் ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் சொன்னேன். அதே மாதிரி அந்த ஈசனுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சார்.
அம்மா.
அப்பா ஏன்பா முறைச்சிட்டே இருக்கீங்க? கொஞ்சம் சிரிங்கப்பா.
எப்பயுமே உங்க அப்பா அப்படி தாண்டி. வா.
சரிம்மா.